மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்ட சர்ப்ப யாகத்தை சர்ப்பசத்திரம் பிரதிபலிக்கிறது. சர்ப்பசத்திரம் என்பது ஜனமேஜயன் என்பவரால் நடத்தப்பட்ட ஒரு யாகம் ஆகும். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் இடையிலான மகாபாரத போரில் பரீட்சித் மன்னன், அர்ஜுனனின் பேரன் மற்றும் அபிமன்யுவின் மகன் காளியன் என்ற பாம்பால் கடிபட்டு உயிரிழக்கிறார். அவரது மகனான ஜனமேஜயன் தன் தந்தையின் மரணத்துக்கு பழிவாங்க சர்ப்பசத்திரத்தை ஏற்பாடு செய்கிறார். மந்திரங்கள் உச்சரிப்பதோடு ஒரு பெரிய யாகக் குண்டத்தில் தீப்பற்றி எரிகிறது. தீயில் பாம்புகள் எரிந்து அழிகின்றன. யாகம் நடத்துபவர்கள் வேத மந்திரங்களை உச்சரித்து யாகத்தை சிறப்பாக நடத்துகிறார்கள். மாமுனிவர்கள் மற்றும் அறிஞர்கள் பூஜை பொருட்களுடன் யாகத்தில் பங்கேற்கின்றனர். வானில் பறவைகள் பறக்கின்றன. இது யாகத்தின் பரபரப்பை குறிப்பிடுகிறது. ஜனமேஜயன் மன்னர் யாகம் நடத்தும் முதன்மையானவராக தங்கப் பட்டாடையுடன் யாக கசியை பிடித்து நிற்கிறார். சர்ப்பசத்திரம் யாகத்தின் மூலம் அனைத்து பாம்புகளையும் அழிக்க ஜனமேஜயன் முயன்றார். ஆனால் அஸ்திக முனிவர் வருகையால் யாகம் நிறுத்தப்பட்டது. இதன் மூலம் பாம்புகளின் இனம் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சி மகாபாரதத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது.